கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் உங்கள் கர்ப்ப பிறப்பெல்லாம் நல்ல சிங்காசனத்தில் கர்த்தர் வைக்கிறார். அதான் வார்த்தைங்க. உன் கர்ப்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன் என்றும், உன் குமாரர் நான் போதிக்கும் சாட்சிகளை காத்து நடந்தால் அவர்கள் குமாரரும் உன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பாங்க. அதாவது உங்களை மட்டும் இல்லை, உங்கள் சந்ததிகளையும் உங்கள் சந்தானத்தையும் கர்த்தர் உயர்ந்த இடத்தில் வைக்க அவர் சித்தமாயிட்டார். ஏன்னா சொன்னதை செய்கிற கர்த்தர். 2 சாமுவேல்ல பார்த்தீங்களா, அன்னாள் புறக்கணிக்கப்பட்டவள், அவ போய் சர்ச்சில் உட்கார்ந்து அழுது கமர்றா. அந்த அழுகையின் ஜெபத்திற்கு பதில் பார்த்தீங்களா, தாயார் எவ்வளோ அழகா சொல்றார். சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி புழுதியிலிருந்து ராஜாக்களோடு சிங்காசனத்தில் வைத்தாரே. 2 சாமுவேல் 8:2 2வது அதிகாரம் 8வது வசனத்தில் பாருங்க, அந்த சொல்லி இருக்கிறார். அதே போல நீங்களும் உங்க பிள்ளைகள் வானத்து நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்கும் போது, சிங்காசனத்தில் இருக்கும்போது உங்களை விட தலைமுறை தலைமுறைக்கும், உபாகமம் 8வது அதிகாரத்தில் சொல்லியிருப்பார், தலைமுறை தலைமுறைக்கும் உன் சந்ததிகள் உன்னை விட ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க, உன் பிதாக்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் மாற்றம் இல்லைங்க. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். யார்கிட்ட சொன்னாரு? யோசேப்பிட்ட தானே சொன்னாரு. இந்த நாளில் இருந்து உங்க பிள்ளைகள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இல்லை, அசிஸ்டன்ட் மேனேஜராக இல்லை, மேனேஜராக, மேனேஜிங் டைரக்டராக அவங்க பதவி உயர்த்தப்படுகிறாங்க. அதாங்க சிங்காசனத்தில் ரெண்டாவதாக உயர்த்துகிற கர்த்தர். இந்த சிங்காசனத்தில் மட்டும் நான் இருந்துக்கிட்டேன், முத்திரை மோதிரம் கொடுக்கப்படுகிறது, கனப்படுத்தப்படுறாங்க, உயர்த்தப்படுகிறாங்க. மாற்றம் இல்லைங்க. இந்த சிங்காசனம் மகிமையுள்ள சிங்காசனம். அந்த சிங்காசனத்தில் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கொடுத்து கர்த்தர் மிகுதியான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, இவங்க பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் சிங்காசனத்தில் வைக்கிற கர்த்தர். ஆண்டவர் நான் போதிக்கும் சாட்சிகளை காத்து நடந்தால், பிரமாணத்தை காத்து நடந்தால் போதும், கர்த்தருடைய வார்த்தையை காத்து நடந்தால் போதும், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், குடும்பத்தினுடைய பிள்ளைகள் சிங்காசனத்தில் அவங்க சந்தானங்களும் அப்படி இருக்க நான் கிருபை செய்வேன் உறுதி கொடுத்திருக்கிறீங்க. அந்த தேவனை நன்றியோடு துதித்து பார்க்கிறோம். கிருபையுள்ள தேவன் இவர்களை கிருபையாய் சூழ்ந்து கொள்ள நல்ல பிதாவே, ஆமென்.